சென்னை அம்பத்தூர் பாடி மேம்பாலம் அருகே நடைபெறும் வண்ண மீன்கள் விற்பனை மைய பணிகளை முதலமைச்சர் ஸ்டாலின் நேரில் பார்வையிட்டு வருகிறார். அந்த காட்சிகளை பார்ப்போம்.
கொஞ்சம் கொஞ்சம் பேக்க அண்ணா. அண்ணா கரெக்டாக இருக்கு, வாங்க வாங்க, நீங்க முன்னாடி வந்துருங்க. வெயிட்டிங். அண்ணா போட்டலாம், இங்கே போட்டலாம். அண்ணா கொஞ்சம் சைடுண்ணா.
விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர்
கேரண்டியே இல்லாம யாராச்சும் ஒரு ரூபா கொடுப்பாங்களா? ஆனா CGTMSE திட்டத்துல 5 கோடி ரூபாய் வரைக்கும் கடன் உதவி கொடுக்குறாங்க. எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
பாஸ்கரன். பாஸ்கரன் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம் பாஸ்கரன்.
வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் நடைபெற்று வரக்கூடிய பணிகளை தமிழக முதலமைச்சர் இன்று 5 இடங்களில் ஆய்வு செய்கிறார். முதலாவதாக பாடி மேம்பாலத்தின் கீழ் சிவசக்தி நகரில் இருக்கக்கூடிய சுமார் 3 ஏக்கர் பரப்பளவுல ஒரு 53 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல 1,25,402 சதுரடி கட்டட பரப்பளவுல தரைதளத்துடன் கூடிய 64 கடைகளுடன் கூடிய சர்வதேச தரத்திலான வண்ண மீன்கள் வர்த்தக மையத்துக்கான கட்டுமான பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. அந்த கட்டுமான பணிகளை தான் தற்போது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். உடன் CMDA அமைச்சர் சேகர் பாபு உடன் இருக்கிறார். அதைத் தொடர்ந்துதான் திருவிக நகர் கன்னிகாபுரம் விளையாட்டு மைதான பணிகளில் அங்கு சென்று ஆய்வுகளை மேற்கொண்டு கன்னிகாபுரம் பகுதியில் சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியத்தின் சார்பாக 44 கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டுள்ள குடியிருப்புக்கான குடிநீர் வழங்கல் பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழா நிகழ்ச்சியில கலந்து கொள்கிறார். இது போன்ற 5 இடங்கள்ல வளர்ச்சி திட்டம் என்ற அடிப்படையில வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ பல்வேறு பணிகளை நேரில் ஆய்வு செய்கிறார் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்.
விவரங்களுக்கு நன்றி பாஸ்கரன்.